வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ காலையில் சில வேலைகள் இருந்தபடியா நேற்று நைட்டுக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ வந்து போடுறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நிக்சன் அப்படின்னு ஒருத்தர் ஞாபகம் இருக்கா? பிக் பாஸ்க்குள்ள ஒருத்தர் போனார்ல, அவர் தான். ஏன்னா இந்த பிக் பாஸ் சீசன் செவனுக்கு போன போட்டியாளர்கள்ல பிரதீப் அண்ணா, அர்ச்சனா மேம் இந்த ரெண்டு பேரை தவிர வேற யாரையுமே மக்களுக்கு வந்து மறந்துட்டாங்க, சரிங்களா? ஏன்னா கழுவி ஊற்றி வெளியில அனுப்புனாங்க மக்கள். அதாவது இப்போ மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோவிகா, அக்ஷயா, அனன்யா, சரவண விக்ரம், விஜயவர்மா, ஸோ இப்படியான நபர்கள் இருப்பதை இருப்ப இருக்கும்போது அவங்களுடைய சீன் வரும்போது மக்கள் டிவி ஆஃப் பண்ணி போட்டு போனார்கள். அந்த அளவுக்கு மக்களுக்கு இவங்களை பிடிக்கல. ஸோ அப்போ இனி மக்கள் இவங்களை எங்கே ஞாபகம் வச்சிருப்பாங்க? ஸோ மக்களால் கழுவி ஊற்றப்பட்டு போன நபர்கள்ல ஒருத்தர் தான் நிக்சன். அப்போ அவர் வந்து மக்கள் கொண்டாடுகின்ற மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்களை பற்றியும் அப்புறம் ஆயுசு அவர்களை பற்றியும் வந்து அவருடைய ஸ்பேஸில் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரதீப்புக்கு நான் ரெட் கார்டு கொடுத்தது சரிதான், அதில் நான் மாற மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஒருக்கா மக்களின் கருத்து என்ன அப்படின்றத பார்த்துடலாம், சரிங்களா? அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்களுடைய திறம் தரமான செய்கை. அர்ச்சனா அப்படின்னாலே நேர்மை, சரிங்களா? ஸோ அது வந்து அதை பற்றி நம்ம என்னன்னு பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, இந்த நிக்சன் அப்படின்றவர் வந்து ஸ்பேஸுக்கு போயிருக்காரு ட்விட்டர்ல ரெண்டு நாளுக்கு முதல்ல நினைக்கிறேன், முந்தா நாள் நினைக்கிறேன். போய் வந்து அவருடைய ரசிகர்கள், ரசிகர்களா நாலஞ்சு பேரு, சரிங்களா? மக்களை இன்னொன்னு சொல்றேன், இப்ப வந்து இப்ப இருக்கிற டெக்னாலஜி இதுல எல்லாமே காசை கொடுத்து வாங்கலாம், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நான் லைவுக்கு வர்றேன், அப்ப எனக்கு ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருந்தா எனக்கு ஒரு அவமானமா இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில பேர் இதையே தொழிலா வச்சிருக்காங்க. ஐநூறுரூவா கொடுத்தா நம்மளோட லைவ்ல வந்து ஒரு நூறு பேர் வர்ற மாதிரி பண்ணும். ஏன் இப்ப ட்விட்டர்ல வந்து ஃபாலோவர்ஸே வந்து காசை கொடுத்து எடுக்கலாம், ஏ ப்ளூடிக்கே காசை கொடுத்தா கொடுக்குறாங்க. ஸோ அப்படித்தான் அன்னைக்கு ஒரு நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் என்னோ இருந்தாங்க, சரிங்களா? அப்ப அதுல வந்து அந்த கான்வர்சேஷன்ல தான் அந்த அவர் சொருகிடுவன் அப்படின்னு சொன்னதை ஒரு பொண்ணு வந்து பொண்ணு வாய்ஸ், இப்போ வாய்ஸ்ல எல்லாமே நிறைய விடயம் பண்ணலாமே, ஆ ஏஐ இருக்கு, அப்புறம் வந்து இந்த வாய்ஸ் சேஞ்ச் பண்றது இருக்கு, எல்லாமே ஃபேக் தான். அங்க இருந்து அது பார்க்கே கிளியரா தெரியுது. சொருகிடுவேன் அப்படின்னு சொன்னார் இவர், அதை வந்து ஒன்று வந்து வாழ்த்துறாங்க. அப்புறம் இவர் தனுஷ் மாதிரி இருக்காராம் அப்படின்னு எல்லாமே தன்னைத்தானே ஒரு புகழ்ற ஒரு செட்டப் தான். அது உண்மையான ரசிகர்கள் உண்மையான மனிதர்கள் அது பண்றாங்கன்னா எனக்கு அப்படி தோணல, பல மக்களுக்கும் அப்படி தோணல. இதெல்லாமே செட் பண்ணப்பட்ட ஒரு இதாக தான் இருந்துச்சு, சரிங்களா? எப்படி இப்போ இப்போ ட்விட்டர்ல ஃபாலோவர்ஸை காசு கொடுத்து வாங்குறாங்களோ அது மாதிரி அங்கே ஒரு நூற்றி ஐம்பது பேர் நூறு பேர் இருந்தாங்க அப்படின்னா அதில் எழுபது வீதம் எண்பது வீதம் இப்படி இப்படி நான் இப்போ இதுக்கு வர்றேன், நீங்கள் வந்து எனக்கு இந்த இதுக்கு ஆட்களை அனுப்புங்க அப்படின்ற மாதிரி தான். அதே நேரத்தில் நான் என்னை பற்றி இப்படி புகழ்ந்து சொல்லு அப்படின்னு பண்ண மாதிரி தான் கிளியராக தெரிஞ்சுது, சரிங்களா? ஏன்னா ஒருத்தன் சொருகிடுவான் அப்படின்னு சொல்றத நல்லா இருந்துச்சு மாசா இருந்துச்சுன்னு சொல்ற அளவுக்கு மனித நேயம் வந்து இந்த உலகத்துல இல்லாமல் போகலை, சரிங்களா? அஞ்சு வயது குழந்தைக்கு கூட அது தப்பான வார்த்தை அப்படின்னு தெரியும். ஆனால் அதை வந்து மாசா இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா கண்டிப்பாக அது ரோபோட் இல்லை அப்படின்னா அது இந்த என்ன சொல்றது ஃபுல்லாக செட் பண்ணப்பட்டதுன்றதான் பார்க்க முடியுது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த கான்வர்சேஷனோட சேர்த்து தான் என்னத்தை சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து பிரதீப்புக்கு கொடுத்த ரெட் கார்டு இதில் ஸ்ட்ராங்காக இருக்கேன், சரிங்களா? நான் பிரதீப்புக்கு கொடுத்த ரெட் கார்டு இதில் ஸ்ட்ராங்காக இருக்கேன், அதில் நான் மாறப்போறதில்ல. சில பேர் மாறிட்டாங்க, ஆயுசு வந்து மன்னிப்பு கேட்டாங்களா, அதைத்தான் மறைமுகமாக சொல்றாரு. சில பேர் மாறிட்டாங்க, நான் அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு. அதே நேரத்தில் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன், இன்டர்வியூ கொடுத்தா அது வந்து வேற மாதிரி பேச்சும் பொருளை பேசு பேச்சு பொருளாக மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஸோ நாங்கள் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்கள் வாயை திறந்தாலே பொய் பித்தலாட்டம் தான். புள்ளி கேங்கில் இருக்க எல்லாருமே மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, ரவீனா, நிக்ஷன், அக்ஷயா, அனன்யா, விஜயவர்மா, இதெல்லாமே அந்த புள்ளி கேங், செட்ட புள்ளி கேங், கானாபாலா எல்லாருமே வாயை திறந்தா பொய் தான். அதுவும் ஒரு அம்மா கிட்ட ட்ரைனிங் எடுத்து போட்டு தான் பண்றாங்க, ஜோவிகாவோட அம்மா கிட்ட, சரிங்களா? ஸோ அதனால மக்கள் அவங்களோட நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற ஒரு அஞ்சு நிமிஷம் ஏன் ஒரு நிமிஷத்தை கூட செலவழிச்சு உங்களோட பேச்சை கேட்க ரெடியா இல்லை. ஏன்னா நாங்கள் கண்ணால் இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துட்டோம். அந்த விடயத்துல சம்பந்தப்பட்ட ஆயுசு அவர்களே எல்லா உண்மையும் சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டாங்க. ஆயுசு அவர்களுடைய அப்பா வந்து பிரதீப நாட்டை மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன் டிவி சேனலே கமல்ஹாசன் அவர்கள்ட்ட நேரா ஆந்திரால போய் நவம்பர் நாலாம் தேதி பிரதீபண்ணா வெளியில போறாங்கன்னா நவம்பர் ஏழு எட்டு என்னவோ ஆந்திராவுக்கு போய் கமல்ஹாசன் கிட்ட பிரதீபண்ணா கிட்ட தப்பு மேல தப்பு இல்லை, அவரை திரும்ப விடுவோம் அப்படின்னு கேட்க கமல்ஹாசன் தான் ஸ்ட்ராங்கா இருந்தார் அவருடைய ஈகோவின் காரணமா. ஸோ எல்லாருக்குமே தெரியும் பிரதீப் அவர்கள் எந்த தப்புமே பண்ணல, தப்பெல்லாம் பண்ணது இந்த புள்ளி கேங் தான். நிக்ஷன் வந்து பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுக்க காரணம் ஆயுசு கிட்ட அவருடைய அந்த இந்த தடவுற வேலைகள் அதெல்லாம் வச்சுக்க முடியாது என்றதுக்காக, பிரதீப் இருந்தா அந்த அநியாயத்தை நடக்க விட மாட்டார் என்றதுக்காக கேவலமா நிக்ஷன் வந்து ஒரு பண்ண விடயம். பிக் பாஸ் வரலாற்றுலயே பிக் பாஸ் ஷோக்கு இப்படி ஒருத்தர் போகக்கூடாது அப்படி என்பது மக்கள் நினைக்கிறது நிக்ஷனை பார்த்தேன். அவ்வளவு கேவலமான விடயங்கள் நிக்ஷன் வந்து பண்ணியிருக்காரு, சரிங்களா? ஸோ அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர் சொல்றதை மக்கள் நம்புவாங்களா? இல்ல மக்கள் அவங்களோட வாழ்க்கையில டைமை செலவழிச்சு அதை பார்க்க இருப்பார்களா? இப்ப நிக்ஷனோ ஜோ ஜோவிகா, பூர்ணிமா, மாயா இப்படிப்பட்ட நபர்கள் லைவ்லயோ இல்ல எபிசோட்லயோ வரும்போது பல அம்மாமார் அக்காமார் வந்து டிவி ஆஃப் பண்ணி போட்டு இல்ல வேற சேனலை மாத்தி போட்டு இல்ல இந்த இது இந்த விடயத்தை பார்க்குற நேரம் வேற ஏதாவது உருப்படியா பண்ணலாம்னு சமையல் வேலைகளோ இல்ல வேற யாரோட ஃபோன் பேசுறதோ இல்ல வேற ஒர்க்கை வந்து பண்ண போயிடுவாங்க. அப்ப ஷோ நடக்கக்குள்ளேயே மக்களுக்கு இவங்களை பிடிக்கல, இவங்களுக்காக மக்களை வந்து அவங்களோட டைமை செலவழிக்க விரும்பல. அப்ப இவர் சொல்ல போற பொய்கள் இன்டர்வியூல மக்கள் கேட்க ரெடியா? இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. ஆ வாயத்திறந்தா மாட்டிக்க தான் போறீங்க. பிக் பாஸ் ஹவுஸ்ல உங்களுக்கு பாதுகாப்பா உள்ளுக்குள்ள கமல்ஹாசன் அவர்கள் இருந்தாங்க, மாயாவோட ஃப்ரெண்ட் இருந்தாங்க. இங்க பப்ளிக் வாயை திறந்து பொய்ய சொன்னா மக்கள் விடுவாங்களா? ஸோ பயம் இருக்கும்ல. அதனாலதான் அண்ணன் வந்து இவ்வளவு தூரம் நடிச்சு, அண்ணன் தம்பி வந்து இவ்வளவு தூரம் நடிச்சு கொண்டிருக்கார், சரிங்களா? சரி, இது இது நான் இந்த ஒரு ஆறு நிமிஷம் இவரை பத்தி பேசினதை கூட என்னோட வாழ்க்கையில நான் வந்து ஒரு சில நிமிடங்களை வீணாக்கிட்டேன் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் நம்ம ஒரு பதில் படி கொடுக்கணும்ல, அதுக்கு தான். சரிங்களா? ஓகே. அப்புறம் இன்னொன்று, ஆயுசு அவர்களுடைய அப்பா அம்மாவுக்கு எப்பயுமே நான் சல்யூட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு பாவம். ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சதுன்றது ஏழு ஏழு ஜென்மத்துக்கு தொடரும். அது இப்போ புரியாட்டியும் இப்போ இப்பயே பல பேருக்கு புரிய ஆரம்பிச்சுட்டு. சரிங்களா? ஒரு அம்மா நடித்த படம் ஒன்று இப்போ வந்துச்சு இல்லை, சரிங்களா? அது ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. இவங்க நினைக்கிறாங்க ஓடிடியில் வித்தா வந்து சக்ஸஸ். இல்லை இல்லை, ஓடிடியில் வித்தாலும் அதுக்கப்புறம் அந்த மக்க அதுக்கப்புறம் வாய்ப்புகள் கிடைக்கணுமே. ஆ கிடைக்குமான்னா கிடைக்காது. பேரே நாறி போயிருக்கு. அதை சரிப்படுத்தத்தான் அந்த அம்மா வந்து paid bots, paid P R, paid ரிவ்யூவருக்கெல்லாம் கொடுத்து அந்த அம்மாவை ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கு. சரிங்களா? அதை பற்றி அடுத்த வீடியோ வரும். சரியா? ஸோ இவங்களுடைய பேரே அவுட்டு. சரியா? ஸோ அப்போ அந்த பா கர்மா மக்கள் இதெல்லாம் சும்மா விட மாட்டாங்க. அப்போ அதை பெற்றவர்கள், வயதில் மூத்தவர்கள் என்று கூட இருக்கும் நபர்கள் கண்டிப்பாக அதை சொல்லணும், நீ பண்ணது பெரிய பாவம் என்று. அதை வந்து ஆயுசு அவர்களுடைய அப்பா அம்மா பண்ணி அந்த பொண்ணு வந்து சொறி கேட்டது வந்து பெரிய விடயம். சரிங்களா? ஸோ அதை அதை அதையும் நாங்கள் மறக்க மாட்டோம். கண்டிப்பாக ஆயுசு அவர்களுடைய அப்பா அம்மாவுக்கு எங்களுடைய சல்யூட் எப்பயுமே இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள். அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து மக்களுக்கு நன்றி சொல்லல, அப்புறம் வந்து வேற என்ன ஏதோலாம் சொல்லி கொண்டிருக்கானுங்க மக்களே. பிக் பாஸ்ல ஒரு ஒரு வருடமும் ஒரு ஒரு ரூல்ஸ் வந்து மாறும், மாறிக்கொண்டிருக்கும். அதுவும் அந்த சீசன் டைட்டில் வின் பண்ற நபர்களுக்கு தனியாக ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்கும். அவங்க வந்து குறிப்பிட்ட மாதத்துக்கு எதுவும் பேசக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது. ஏன் இன்டர்வியூக்கு அப்புறம் தான் நீங்க மக்களோட கனெக்ட் வச்சிருக்கணும் அப்படின்ற விடயங்கள் வந்து நிறைய இருக்கு. சரிங்களா? ஸோ அர்ச்சனா மேம் அவர்களுடைய இன்டர்வியூ வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வீக், இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள வரும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தகவல். அதுல இருந்து இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் மக்களோட அவங்க கனெக்ட் ஆவாங்க. சரிங்களா? ஸோ அது வரைக்கும் சில பேர் இதுதான் மேட்டர், அதை அறிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா நல்லது. சரிங்களா? ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் துர்ஷனை கண்டால் தூர விலகு. ரோட்ல நம்ம போய்க்குள்ள சாக்கடை இருந்துச்சுன்னா சாக்கடையை நம்ம பார்ப்போமா? இல்லை, சாக்கடையை விட்டு எவ்வளோ தூரம் விலகி இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் விலகி இருப்போம். ஏன்னா அது சாக்கடை. நம்ம அதுக்குள்ள காலை வச்சாலோ இல்லை அது சாக்கடை அப்படின்னு கல்லறிஞ்சாலோ அழுக்கு நம்ம மேலதான் படும். அண்ட் நம்ம அந்த டைம் நம்ம வாழ்க்கையில செலவழிக்கிற ஒரு நேரம் வந்து வீணா போகும் அந்த சாக்கடையை பார்த்து இல்லை அப்படி. சரிங்களா? ஸோ புள்ளி கேங்கு மக்கள் மத்தியில் அப்படிதான். ஸோ அதனால இக்னோர் நெகட்டிவிட்டி. பட் அதே நேரத்தில் ஏதாவது பொய்கள் வந்துச்சுன்னா இப்படி நம்ம பதிலடி கொடுப்போம். சரிங்களா? மக்களோட கருத்தை நம்ம வந்து பேசுவோம். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.